Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6/9/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிர்மல் கம்பெனியோட ட்ரா இருக்குது. வெள்ளிக்கிழமை என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் தெரிவிங்க. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் சப்ஸ்கிரைப் பண்ண முடிஞ்ச சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த பெல் பட்டனை எடுத்து அமைச்சு வச்சுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு ஆரம்பிக்கப்பட்ட சேனல். நம்ம மாதிரி மிடில் இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக அதை தூக்கி விடணும். அதுக்கான வாய்ப்புகளாக தான் நீங்கள் உங்கள்கிட்ட கேட்குற, வேறு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பாருங்கள், வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிக்கிற மாதிரி தான் சின்ன குழந்தைங்கள வச்சு தான் நம்ம வீடியோ மேக் பண்ணி போடுறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து ஒரு ட்ரஸ்ட்டுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சேனல். இது கண்டிப்பாக உங்களுக்கு மேலும் நல்லா வளர்ந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்காக மட்டும்தான் நம்ம இதை ப்ரமோட் பண்ணுறோம், இல்லைன்னா பண்ண மாட்டோம். சரிங்களா? இது உங்களை நம்பி தான் நாங்கள் ப்ரமோட் பண்ணுறோன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து ப்ரமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பாக பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து உதவி பண்ணுறது வந்து எனக்கோ இல்லை அந்த சேனலுக்காரங்களுக்கோ கிடையாது, அந்த குழந்தைங்களுக்காக உதவி பண்ணுறீங்க. அந்த மாதிரி நிறைய குழந்தைகள் இருக்காங்க. அவங்கள ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுக்கு நிறைய பொருட்களை கொடுக்குறோம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து அவங்களுக்கான ஒரு சேனலாக இருக்கிறதுனால தான் நம்ம அதை சப்போர்ட் பண்ணுறோமே தவிர மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம எதுக்குமே காசு வாங்கிட்டு எதுக்குமே நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோம். நல்லாவே தெரியும். எதையுமே வந்து நம்ம இந்த ஸ்பேம்லேயோ கேம்லேயோ போய் உங்களை கொண்டு மாட்டி விட்ற பழக்கம்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. அப்படி பண்ணவே மாட்டேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபேர்புல்லாக இருக்கிற மாதிரி தான் நான் எப்பயுமே எதையுமே செய்வேன். சரிங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிர்மல் கம்பெனி. சரிங்களா? நிர்மல் கம்பெனி வெள்ளிக்கிழமை எப்படி ஆடுவாங்க அதை பார்த்துடலாம். சரிங்களா? ஏன்னா போன வாரத்தில் என்னெல்லாம் ஆடிருந்தாங்க அதெல்லாம் பார்த்துலாம். 253 முதல் ரிசல்ட்டு போன மாதம் 8வது மாதத்தில் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட்டு 654, அதுக்கு அடுத்து 974, அதே மாதிரி 915, அதுக்கடுத்து 476. இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட் எடுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஃபாலோ பண்ணாங்க. அடுத்து வந்து 4ஆம் நம்பர் ஃபாலோ பண்ணாங்க. ரெண்டு ரிசல்ட்டு 4ஆம் நம்பர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து 9ஆம் நம்பர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம்? 4 அல்லது 7 அல்லது 6 இந்த நம்பர் ஏதோ ஒரு நம்பரை இன்றைக்கி ஃபாலோ பண்ணணும். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணணும். அதைத்தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதான்னு. சரிங்களா? நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக அது ஒரு நம்பர் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியமாக ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வர நம்பர் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பார்த்துங்க. சரிங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 051, ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 722. நம்ம ரெண்டாம் நம்பர் தான் நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். சி போர்டில் 7ஆம் நம்பர் ரொம்ப, சி போர்டில் வந்து 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுத்தோம். நேற்று மாஸ்டர் கீயுடைய ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம் தான். சரிங்க. அதே மாதிரி பி போர்டை இதில் வந்து பார்த்தீங்கன்னா 722. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 396 இல்லையா? 396 தான் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 476. சரிங்களா? இதெல்லாம் வச்சு தான் ஓவரால் நம்ம கொண்டு வந்திருக்கோம். என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, இதில் பெண்டிங் நம்பர் பேஸ்ட் என்ன ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் நான் கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இப்போ ஒரு 2-3 நாளாகவே தெரியும் நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த வெப்சைட்டில் வந்து சார்ட் வந்து அப்டேட் பண்ணாமல் வச்சுக்கிறாங்க. பட் அதே சார்ட்டை வச்சு நம்ம கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. பட் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சரி பார்த்து தான் கொண்டு வந்திருக்கேன். பெண்டிங் நம்பர் மற்றதெல்லாம் இல்லை, மற்றது எதையுமே நம்ம அதை பார்க்குறது கிடையாது. நம்ம பெண்டிங் நம்பருக்கு மட்டும்தான் அதை பார்ப்போம். மற்றதுக்கு எதுக்குமே பார்க்குறது கிடையாது. அதனால் நம்ம வந்து அதில் வந்து சார்ட்டை பொறுத்த வரைக்கும் சார்ட்டில் வந்து நமக்கு எப்பயுமே வந்து கரெக்டாகவே வரதில்லை, தப்பு தப்பாக தான் வருது. ஆனால் இருந்தாலும் நம்ம அதை கொஞ்சம் ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் நம்ம நல்ல நம்பராக இருக்கா, கன்ஃபார்மாக இருக்கா, அந்த இது மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறது வெரிஃபை பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம அதை கொண்டு வருவோம். நம்ம வந்து முழுக்க முழுக்க சார்ட்டை மட்டுமே நம்பி அதே மாதிரி வெப்சைட்டை மட்டுமே நம்பி உங்களுக்கு எந்த நம்பரும் கொண்டு வர மாட்டோம். அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் அதில் வர மாதிரியே பார்த்தீங்கன்னா அதில் டோட்டலாகவே வேறு மாதிரி இருக்குது, சார்ட்டு வேறு மாதிரி இருக்குது, ட்ரா நம்பர் வேறு மாதிரி இருக்குது, ரிசல்ட் வேறு மாதிரி இருக்குது. இன்றைக்கி அன்சோல்டான நம்பர்லாம் ரிசல்ட்டுன்னு போடுறாங்க. அதனால் நம்ம அதை நம்புறதே கிடையாது, எப்பயுமே நம்ப மாட்டோம் அதை. சரிங்களா? நமக்கு மெனுவில் செக் பண்ணி நமக்குன்னு ஒரு சார்ட் இங்கே இருக்கு இல்லையா, நமக்குன்னு இங்கே ஒரு சார்ட் இருக்குது. சரிங்க, இந்த சார்ட்டை தான் நம்ம நம்புவோம். நம்ம இதை எப்பயுமே ரெகுலராக வந்து நம்ம வந்து அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்ம ஒரு வெப்சைட் மாதிரி நம்ம இதை பண்ண பண்ணுறோம். இதில் நம்ம என்னென்ன நம்பர் வருதுங்கிறது இந்த நேரம் நோட் பண்ணிட்டே வரோம், மாதம் பூராமல் நோட் பண்ணுறோம். அப்போ நமக்கு இது வந்து உறுதியான உறுதிப்பட நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம வந்து லைவில் வர வர அப்படியே எடுத்து இதில் எழுதிக்கிறது. அப்போ நமக்கு அதை விட ஒரு நம்பகமான ஒரு சார்ட்டு தான் நம்ம கையில் இருக்குது. அதனால தான் இதை நான் உங்களுக்கு பத்திரமா இதை உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் தப்பான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துடக்கூடாது, ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? ட்ரா நம்பர் கூட மிஸ் ஆனால் போய்ட்டுது, ஆனால் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே ட்ரா நம்பர் மிஸ்ஸிங், இது ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மிஸ் ஆகக்கூடாது, அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசி ஏசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்ன மாதிரி மெத்தடில் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 14 44 நாளாக இருக்குது, பி போர்டில் 8 நாளாக இருக்குது, சி போர்டில் 22 நாளாக இருக்குது. இப்போ 22னா 23 நாளாக இருக்கும், மாறி தான் இருக்குது அப்படி இருந்தாலும். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 13, சி போர்டில் வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி 0, இது ரெண்டு நம்பருமே இன்றைக்கி வந்துருச்சு. சரியா? 0 வந்துருச்சு, ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு, இந்த ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு, அப்போ 2 0. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 34, பி போர்டில் 0, சி போர்டில் 3. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 6, பி போர்டில் 9, சி போர்டில் 15. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 5, சி போர்டில் 0. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, சி போர்டில் 6. சரிங்களா? வேர்ல்டு ஆங்கிள் வருது. சி போர்டில் 6. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் வந்து இன்றைக்கி வந்துருச்சு, 0 வந்துருச்சு. பி போர்டில் வந்து உங்களுக்கு 6, சி போர்டில் 1. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 2, சி போர்டில் சாரி பி போர்டில் 7, சி போர்டில் 2. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்டில் 0 தான். அதே மாதிரி 0 1 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் மட்டும் 10 நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே பெண்டிங் நம்பர் ஒரு ஆல்மோஸ்ட் எடுத்துட்டாங்க. இதில் எடுக்க வேண்டிய நம்பர்னு நாலாம் நம்பர், சரிங்க, சாரி மூணாம் நம்பர், அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து சி போர்டில் 15 நாளாக இப்போ ஏறிக்கிச்சு, அதுவும் கூட கம்மியாக தான் இருக்குது.
அதை விட 1ஆம் நம்பருக்கான சான்ஸு, அதே மாதிரி சி போர்டில் வந்து 1ஆம் நம்பருக்கான சான்ஸு, ஏ போர்டில் 3ஆம் நம்பருக்கான சான்ஸு அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. என்னுடைய கணக்கில் பவர் போர்டில் 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 0க்கான வாய்ப்பு. 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே பேசிக்காக நமக்கு தான் வருது. மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னா இல்லை, அதே நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இங்கே கொடுத்துருக்க நம்பரை தான் இங்கேயும் கொடுத்துருக்கோமே தவிர மாற்றி கொடுக்கல. சரிங்களா? அதே same number, same process, same number தான், வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதை கொடுத்த நம்பரே தான் இங்கேயும் கொடுத்துருக்கோம், மாறி எதுவுமே கொடுக்கல. சரிங்களா? அதே மாதிரி இந்த கணக்கில் வர நம்பர் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 386, 954, 164, 151, 195, 318, 194, 564, 386, 438, 634, 596. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் pending number most of the time பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2ஆம் நம்பர் 13 நாளாக இருந்த 2ஆம் நம்பர் தூக்குனாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 17 நாளாக இருந்த 7 நம்பர் தூக்குனாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். ஓரளவுக்கு வின்னிங் நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற நம்பர் வந்துடும், வராமல் போகாது. ஓரளவுக்கு மேட்ச் ஆகி மேட்ச் ஆகி வந்துச்சுன்னா கூட சூப்பராக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா இப்போ ஒரு நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் வருது, இந்த நம்பர் தான் நம்ம கணக்கில் வருது அப்படின்னு அந்த நம்பர் கொண்டு வரப்போ அந்த நம்பர் எடுக்கணும். எடுக்காமல் அந்த நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் வச்சுருந்தாங்கன்னா நம்ம எப்படி கொடுக்குற நம்பர் வரும்? வராது தானே. நீங்களே தேடினா கூட இப்போ வந்து பாருங்க, ஒரு 5ஆம் நம்பர் வருது, 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, கணக்கு வருது. ஆனால் எடுத்தால் பரவாயில்ல, எடுக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. அதை தான் சொல்கிறேன் நான். அது மாதிரி நம்ம வந்து இப்போ ஒரு நம்பர் கணக்கில் வர நம்பர் தான் கொடுக்குறோம். இந்த கணக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வந்துச்சுனாக்கா அந்த நம்பர் வந்துச்சுன்னா நமக்கு ஈஸி. இல்லை எப்படின்னா நம்மளை ஒவ்வொரு நாளைக்கு ஏன் திரும்ப இப்படி குழப்பத்தில் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்றுமே வின்னிங்கே வராதுல காரணம் என்ன தெரியுமா? நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுப்போம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுப்போம். அந்த அன்னைக்கு வராது. அந்த அன்னைக்கு அந்த நம்பரை பெண்டிங் நம்பராக பிடிச்சி வச்சுருவாங்க. அதுதான் பிரச்சனை இங்கே. இல்லைன்னு நம்ம கொடுக்குற நம்பர் செம்மையாக வரும், வராமல் போகவே போகாது. சரிங்களா? நம்ம அந்த அளவுக்கு தெளிவாக கணக்கு வச்சுக்கிறோம், கணக்கு உங்களுக்கு சுத்தமாக வச்சுக்கிறோம். ஏன்னா trial number, draw number, unsold number கூட விடாமல் நம்ம கொண்டு வரோன்னா காரணம் என்னென்னா நம்ம அந்த அந்த நுனி விரல் நுனியில் நம்ம இருக்கிறதுனால தான் நம்மளால் ஓரளவுக்காச்சும் வின்னிங் கொண்டு வர முடியுது. இல்லைன்னா அது ரொம்ப ரொம்ப டஃப். நீங்கள் நினைக்கிற மாதிரி கேரளா லாட்டரியில் ரொம்ப டஃப்பு, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது. சரிங்களா? மற்றவங்கள பரவாயில்ல, இது ரொம்பவுமே டஃப். சரிங்களா? அதே ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 38, 86, 95, 54, 16, 64, 19, 95, 31, 18, 19, 94, 60, 56, 64, 38, 86. சரிங்களா? இதுதான் பேசிக்காக எனக்கு இருக்குது. உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இந்த சேனல் ட்ரெண்டிங் சுனாமி சேனல் ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்து கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம போகவே வேணாம், அந்த பக்கம் போய் போக வேண்டியதில்லை. நம்ம சொல்லிட்டோம், உங்களால் நீங்களாம் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் சப்ஸ்கிரைபர் சொல்லி உங்களுக்கு ஒரு 1000 சப்ஸ்கிரைபராக பிடிச்சி கொடுக்க முயற்சி பண்ணுறேங்க. நீங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்திருக்கீங்க, உதவின்னு கேட்டு வந்துருக்கீங்க. கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் காப்பாற்றுவீங்கன்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் மட்டும் கொண்டு வந்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு 1630 என்னமோ கொண்டு வந்திருப்பீங்க இருக்கு. கண்டிப்பாக இன்னும் ஒரு 300-400 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு அப்படின்னா நம்ம டோட்டலாகவே அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க நமக்கு வந்து ஏதோ ஒரு பாராட்டு விழா நடத்துவாங்க. கண்டிப்பாக அப்படி கொடுக்குறப்ப நம்ம வந்து கண்டிப்பாக அதை வீடியோவை மேக் பண்ணி போடுவோம். விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லைன்னா போடுவோம், இல்லைன்னா போடாமல் விட்டுறலாம். நம்ம அதை எப்பயுமே பெருமை பீத்திக்கிறது வந்து நமக்கு இங்கே வேலையே கிடையாது. பெருமை பீத்திக்கிறதுலாம் ஒன்றுமே இல்லை நமக்கு இங்கே, சரிங்களா? நம்மளாம் நம்மளை விட பெரிய பெரிய கொம்பெல்லாம் இங்கே இந்த உலகத்துக்கு வந்துட்டு போயிட்டான். நம்மளாம் வந்து ஒன்றுமே இல்லை, சும்மா ஜுஜிபி, சரிங்களா? அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய காரியத்தை அசால்ட்டாக சாதிச்சுட்டு போயிட்டாங்க. நம்மளாம் ஒன்றுமே இல்லை, சரிங்களா? அவங்களே கம்முன்னு வாயை மூடிட்டு போயிட்டாங்க. நம்ம போய் நம்ம பந்தா பண்ணிட்டு வேண்டாம், தப்பாக போயிடும், சரிங்களா? முடிஞ்சால் சொல்லுவோம், இல்லைன்னா பாராட்டு இல்லைன்னா சரிங்க பரவாயில்லைங்கன்னு சொல்லிட்டு விட்ருவோம் நம்ம, சரிங்களா? ஓகே, சரிங்களா? இந்த ட்ராவில் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வருது. உங்களுக்கு வந்து கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? வந்துச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3 1 5 4 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது ஆல் போர்டு வருதான்னு பாருங்கள். 3 1 5 4, சரிங்களா? இது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.